அன்பிற்கினியவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய பெயரால் உங்களை மனதார வாழ்த்தி இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும் என்று சொல்லி இறை வார்த்தையை கேட்போம், பயன் பெறுவோம், பலன் கொடுப்போம். தவக்காலத்தினுடைய முதலாவது வாரத்திலே வருகின்ற திங்கட்கிழமையாகிய இன்றைக்கு லேவியர் நூலிலிருந்து விடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை வாசிக்க அறிவோம்.
உனக்கு அடுத்து வாழ்வோருக்கு நேர்மையுடன் நீதி வழங்கு. லேவியர் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 19, இறை வார்த்தைகள் 1 முதல் 2 வரை, தொடர்ந்து 11 முதல் 18 வரை. ஆண்டவர் மோசேயிடம் கூறியது: நீ இஸ்ரேல் மக்களிடம் கூற வேண்டியது, தூயோராய் இருங்கள், ஏனெனில் உங்கள் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் தூயவர். களவு செய்யாமலும் பொய் சொல்லாமலும் ஒருவரை ஒருவர் வஞ்சியாமலும் என் பெயரால் பொய்யாணையிட்டு உங்கள் கடவுளின் பெயருக்கு இழுக்கு ஏற்படுத்தாமலும் இருங்கள். நான் ஆண்டவர். அடுத்திருப்பவரை ஒடுக்கவோ அவருக்குரியதை கொள்ளையிடவோ வேண்டாம். வேலையாளின் கூலி விடியும் வரை உன்னிடத்தில் இருத்தல் ஆகாது. காது கேளாதோரை சபிக்காதே, பார்வையற்றோரை இடரச் செய்யாதே. உன் கடவுளுக்கு அஞ்சி நட. நான் ஆண்டவர். தீர்ப்பிடுகையில் அநீதி இழைக்காதே. சிறியோர் பெரியோர் என முகம்பாராது உனக்கு அடுத்து வாழ்வோருக்கு நேர்மையுடன் நீதி வழங்கு. உன் இனத்தாருக்குள் புறங்கூறி திரியாதே. உனக்கு அடுத்து வாழ்பவரின் குருதி பலிக்கு காரணமாகாதே. நான் ஆண்டவர். உன் சகோதரரை உன் உள்ளத்தில் பகைக்காதே. உனக்கு அடுத்தவர் பாவம் செய்யாதபடி அவரை கடிந்து கொள். பழிக்கு பழியென உன் இனத்தார் மேல் காழ்ப்பு கொள்ளாதே. உன் மீது நீ அன்பு கூறுவது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக. நான் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 19. ஆண்டவருடைய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன.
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 ஆண்டவரின் திருச்சட்டம் நிறைவானது, அது புத்துயிர் அளிக்கின்றது. ஆண்டவரின் ஒழுங்குமுறை நம்பத்தக்கது, எளியவருக்கு அது ஞானம் அளிக்கின்றது.
ஆண்டுடைய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன.
இதுவே தகுந்த காலம், இன்றே மீட்பு நாள்.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பிரிவு 25, வார்த்தைகள் 31-இலிருந்து 46 முடிய. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடர்களை நோக்கி கூறியது: வானதூதர் அனைவருமே புடைசூழ மானிட மகன் மாட்சியோடு வரும்போது தம் மாட்சிமிகு அரியணையிலே வீற்றிருப்பார். எல்லா மக்களினத்தாரும் அவர் முன்னிலையிலே ஒன்று கூட்டப்படுவர். ஒரு ஆயர் செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரித்து செம்மறி ஆடுகளை வலப்பக்கத்திலும் வெள்ளாடுகளை இடது பக்கத்திலும் நிறுத்துவது போல அம்மக்களை அவர் வெவ்வேறாக பிரித்து நிறுத்துவார். பின்பு அரியணையிலே வீற்றிருக்கின்ற அரசர் தன்னுடைய வலது பக்கத்திலே உள்ளோரை பார்த்து, என் தந்தையிடமிருந்து ஆசி பெற்றவர்களே வாருங்கள், உலகம் தோன்றியது முதல் உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் ஆட்சியை உரிமை பேறாக பெற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் நான் பசியாயிருந்தேன், நீங்கள் உணவு கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தணித்தீர்கள். அந்நியனாக இருந்தேன், என்னை ஏற்றுக்கொண்டீர்கள். நான் ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் எனக்கு ஆடை அணிவித்தீர்கள். நோயுற்றிருந்தேன், என்னை கவனித்துக் கொண்டீர்கள். சிறையிலே இருந்தேன், என்னை தேடி வந்தீர்கள் என்பார். அதற்கு நேர்மையாளர்கள், ஆண்டவரே, எப்பொழுது உம்மை பசியுள்ளவராக கண்டு உணவு கொடுத்தோம், அல்லது தாகமுள்ளவராக கண்டு உமது தாகத்தை தணித்தோம்? எப்பொழுது உம்மை அந்நியராக கண்டு ஏற்றுக்கொண்டோம், அல்லது ஆடை இல்லாதவராக கண்டு ஆடை அணிவித்தோம்? எப்பொழுது நோயுற்றவராக அல்லது சிறையிலே இருக்க கண்டு உம்மை தேடி வந்தோம் என்று கேட்பார்கள். அதற்கு அரசரோ, மிகச் சிறியோராகி என்னுடைய சகோதர சகோதரிகளுள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன் என பதிலளிப்பார். பின்பு இடது பக்கத்திலே உள்ளோரை பார்த்து, சபிக்கப்பட்டவர்களே, என்னிடமிருந்து அகன்று போங்கள். அலகைக்கும் அதன் தூதருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற என்றும் அணையாத நெருப்புக்குள் செல்லுங்கள். ஏனெனில் நான் பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு உணவு கொடுக்கவில்லை. தாகமாக இருந்தேன், என்னுடைய தாகத்தை தணிக்கவில்லை. நான் அந்நியனாயிருந்தேன், நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் எனக்கு ஆடை தரவில்லை. நோயுற்றிருந்தேன், சிறையிலிருந்தேன், என்னை கவனித்துக் கொள்ளவில்லை என்பார். அதற்கு அவர்களோ, ஆண்டவரே, எப்பொழுது நீர் பசியாகவோ தாகமாகவோ அந்நியராகவோ ஆடையின்றியோ நோயுற்றோ சிறையிலோ இருக்க கண்டு உமக்கு தொண்டு செய்யாதிருந்தோம் என கேட்பார்கள். அப்பொழுது அவர், மிகச் சிறியோராகி இவர்களுள் ஒருவருக்கு நீங்கள் எதையெல்லாம் செய்யவில்லையோ அதை எனக்கும் செய்யவில்லை என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன் என பதிலளிப்பார். இவர்கள் முடிவில்லாத தண்டனை அடையவும் நேர்மையாளர்கள் நிலை வாழ்வு பெறவும் செல்வார்கள்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய பெயரால் உங்களை மனதார வாழ்த்துகின்றேன். நல்ல அற்புதமான ஒரு அருள் நிறைந்த காலத்திலே பயணிக்க நாம் தொடங்கியிருக்கின்றோம். இன்றைய நாளிலே லேவியர் நூலிலிருந்து நமக்கு விடுக்கப்பட்டிருக்கின்ற வார்த்தைகளையும் மத்தேயு நற்செய்தியாளருடைய நூலிலிருந்து தரப்பட்ட வார்த்தைகளையும் பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் மிகவும் தெளிவாக நமக்கு அறிவுறுத்துகின்றார். அவருக்கு எதிரான காரியத்தை செய்ய முற்படுகின்ற எந்த மனிதனும் அவரிடமிருந்து தண்டனை தீர்ப்பு பெறுவார்கள் என்பதனை உறுதியாக கூறுகின்றார். அவர் பரிவுள்ளவர்தான், அவர் இரக்கம் நிறைந்தவர்தான். பரிவும் இரக்கமும் கொண்டவராக இருக்கின்றவர் மனிதர்களை நேரிய வழியிலே நடத்துகின்ற அந்த ஆண்டவர் அந்த மனிதர்கள் தங்களது வாழ்விலே நேரிய வழியை விட்டு விலகிச் செல்ல முற்படுகின்ற பொழுது அவர்களை கண்டிக்க தண்டிக்க முற்படுகின்றார் என்பதுதான் நாம் அறிய வேண்டிய ஒரு உண்மையாய் அமைந்திருக்கிறது. எனவேதான் நான் ஆண்டவர், நான் ஆண்டவர், நான் ஆண்டவர் என்று அவர் கூறுகின்றார். எனவே நான் ஆண்டவராய் இருக்கின்றேன். எனவே என்னுடைய அந்த நல்ல மேலான நெறிமுறைகளை கேட்டு உங்களை நீங்கள் திருத்திக் கொள்வீர்களேயானால் அருள் நிறைந்த வாழ்வு உங்களுக்கு அருளப்படும் என்பதிலே மாற்று இல்லை. ஆனால் அந்த அருள் நிறைந்த வாழ்வை தொலைத்துவிட்டு பாவ வழியிலேயே செல்ல விழைவோரை ஆண்டவர் கண்டிக்கின்றார், தண்டிக்கவும் செய்கின்றார். இதை நாம் உணர்ந்து நம்முடைய வாழ்வை திருத்திக் கொள்ள முற்படுகின்ற பொழுது அந்த இறுதி தீர்வை நாளின் போது நாமும் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களாக நிலை வாழ்வை நமதாக்கிக் கொள்ள முடியும் என்கின்ற இந்த சிந்தனையை பெற்று நாம் மட்டுமல்ல, அடுத்த சந்ததியாரும் தெய்வ அச்சத்தோடு வாழுகின்ற ஒரு நல்ல வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள நாம் அடுத்த தலைமுறையினருக்கும் கற்றுக் கொடுக்க விழைவோம். அதனையே நாம் நமது வாழ்வாகவும் மாற்றுவோம். இறை அருள் என்றும் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்தட்டும். ஆமென்.